நேர்மறை சிந்தனை மன அமைதிக்கான திறவுகோல். நம் வாழ்க்கை நம் சிந்தனையின் பிரதிபலிப்பு. நாம் என்ன சிந்திக்கிறோமோ அதுதான் நிஜமாகிறது. நேர்மறை சிந்தனை என்பது பிரச்சனையை மறப்பது அல்ல, அதை எதிர்கொண்டு அமைதியாக இருப்பதற்கான ஆற்றல். நேர்மறையாக சிந்தியுங்கள், மனம் அமைதியடையும். வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தையும் நாம் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நாம் எப்படி சிந்திக்கிறோம், அதைத்தான் நம்மால் கட்டுப்படுத்த முடியும். நம் வாழ்க்கை நம் சிந்தனையின் பிரதிபலிப்புதான். நாம் என்ன சிந்திக்கிறோமோ அதுதான் நிஜமாக மாறுகிறது. ஒரு பிரச்சனை வந்தால் அதை ஒரு தடையாக பார்க்காதீர்கள், அதை ஒரு வாய்ப்பாக பாருங்கள். அந்த சிந்தனைதான் உங்களை முன்னேற்றும் சக்தியாக மாறும். எதிர்மறை சிந்தனை நம் மனதை குழப்புகிறது. ஆனால் நேர்மறை சிந்தனை நம் மனதை அமைதியாக்குகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல சிந்தனையுடன் நாளை தொடங்குங்கள். அமைதியாக சிந்தியுங்கள், அமைதியாக வாழுங்கள். இதுபோல நல்ல கருத்துக்களுக்கு தமிழ் ஆன்மீக பயண சேனலை Subscribe செய்துவிட்டு குழப்பத்தில் இருக்கும் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள்.